Hi guys, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு இது மாதிரி பிரியாணி பாக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, வேஸ்ட்டாக அந்த பாக்ஸை சும்மா தான் நம்ம வீட்டில் கிடக்கும். அதை வச்சு நம்ம வந்துட்டு இன்றைக்கி என்ன கிராஃப்ட் பண்ண போகிறோம் அது அப்படின்றத பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரெண்டு கிராஃப்ட் ஐடியா பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு திங்ஸை வச்சு நம்ம நிறைய இதுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ஓகே, அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ரெண்டே ரெண்டு பிரியாணி பாக்ஸ் மட்டும் நான் எடுத்திருக்கேன். இது மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் பெருசு எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஓகே, நான் ஃபஸ்ட்டு ரெண்டு எடுத்துகிட்டு அதோட மூடி வந்துட்டு நான் எடுத்துகிட்டு அதை வேறு ஏதாவது கிராஃப்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மூடி இதுக்கு வந்துட்டு தேவை கிடையாது. இப்போ இந்த ரெண்டு பாக்ஸ் மட்டும்தான் தேவை. ஓகே, இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு பாக்ஸை வந்துட்டு நீட்டாக தொடச்சி நம்ம வந்துட்டு ஓரமாக வச்சிடலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறோம். கிச்சனுக்கு இந்த மாதிரிலாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, இந்த ரெண்டு பாக்ஸை ஓரமாக வச்சிடலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ரெண்டு கட்டப்பை குச்சி தான் எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி நான் வந்துட்டு ரெண்டு குச்சி எடுத்திருக்கேன், ஒரே கலரில் இருக்க மாதிரி எடுத்துகிட்டு அதை வந்துட்டு இந்த மாதிரி நேராக வச்சு நான் வந்துட்டு சென்டராக கரெக்டாக வந்துட்டு ஒரு கோடு மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி போட்டுக்கிறேன். மார்க்கு அடையாளத்துக்காக போட்டுக்கிறேன். இது மாதிரி போட்டுட்டு கரெக்டாக அந்த இடத்துல நம்ம கட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டிக்கை மட்டும் அந்த இடத்துல வச்சுட்டு கத்தியை வந்துட்டு நல்லா ஹீட் பண்ணி இந்த மாதிரி நான் வந்துட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நார்மலாக கட் பண்ணி பார்த்தேன், அதை கட் பண்ண முடியல. அதனால இந்த மாதிரி கத்தியை வந்துட்டு ஹீட் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நாலு ஸ்டிக்கை நான் வந்துட்டு கட் பண்ணிட்டேன். அதை ரெண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணோம்னா நாலு ஸ்டிக்காக கிடைக்கும் இல்லையா. நெக்ஸ்ட் வந்துட்டு கட் பண்ண இடத்துல இந்த மாதிரி சொர சொரன்னு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தரையில் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு இது மாதிரி கத்தி வச்சு சைட்லலாம் வந்துட்டு நீட்டாக வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம்னா அழகாக வந்துட்டு அந்த ஷேப் வந்துட்டு நமக்கு கிடச்சிடும். இப்போ வந்துட்டு நான் நாலுமே வந்துட்டு அந்த மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீட்டாக கரெக்டாக சமமாக. ஓகே, இப்போ எல்லாமே ஒரே சைஸாக பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு அவ்வளோதான். இது மாதிரி பண்ணி வச்சுட்டு இந்த ரெண்டு ட்ரே மாதிரி இருக்கு இல்லையா, இந்த பாக்ஸை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஒன்றில் மட்டும் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்து நல்லா க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அது அப்படியே கீழே வந்துட்டு இந்த பாக்ஸோட உள் சைடு இந்த மூலையில் இந்த மாதிரி நான் வந்துட்டு அழுத்தி ஒட்டிக்கிறேன். க்ளூ கன் இல்லைன்னு வந்துட்டு ஃபீல் பண்ண வேணாம். க்ளூ கன் இருந்தால் மட்டும் க்ளூ கன் யூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃபெஃபி பாண்ட் இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஃபைவ் ருபி இந்த மாதிரிலாம் வந்துட்டு கடையில் விற்கும், அது வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிக்கிட்டிங்க அப்படின்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். அது மாதிரி வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். க்ளூ கன்னை விட அது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். ஓகே, இப்போ நாலு மூலையில நாலு ஸ்டிக்கே வந்துட்டு நான் இந்த மாதிரி நல்லா க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிட்டேன். இந்த மாதிரி ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலேயும் வந்துட்டு அதோட ஓரத்தில் இந்த மாதிரி ஃபுல்லாகவே க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். நாலு ஸ்டிக்லேயும் மேலே நல்லா க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அந்த இன்னொரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸை அப்படியே எடுத்து இதே மாதிரி நம்ம வந்துட்டு ஒட்டிடலாம். கரெக்டாக வந்துட்டு ஒட்டணும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா வந்துட்டு சாய்ச்சிட்டு இந்த மாதிரி அழுத்தி ஒட்டி விட்டுக்கோங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃபெஃபி பாண்ட்லாம் ஒட்டினீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்டிக்கோட ஹைட் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த ஹைட்டே போதும். ரொம்ப ஹைட்டாக இருந்தாலும் வந்துட்டு நல்லா இருக்காது இல்லையா, அதனால் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நல்லாவே க்ளூ அப்ளை பண்ணிக்கிட்டேன். ரொம்பவே ஸ்ட்ராங்காக சூப்பராக இருந்துச்சு. இப்போ நான் ரெண்டு ட்ரே இருக்க மாதிரி ஒரு பாக்ஸ் தான் வந்துட்டு பண்ணியிருக்கேன். ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்னும் நீங்கள் வந்துட்டு ஒரு நாலு இந்த மாதிரி வேணும்னா மேலே மேலே வந்துட்டு ஸ்டிக் வச்சு பாக்ஸ் வச்சு இது மாதிரி உங்களுக்கு எத்தனை ட்ரே வேணுமோ அத்தனை லைன் இருக்க மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். நான் ரெண்டு மட்டும் வந்துட்டு பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்காக தான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளாக இதை ரெடி பண்ணணும்னு ஒரு ஆர்வம், இன்றைக்கி வந்துட்டு பண்ணிட்டேன். அதுக்கு வந்துட்டு இந்த கட்டப்பை குச்சி இல்லாமல் இருந்துச்சு. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு மேலே இந்த மாதிரி பூண்டு, கீழெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பச்சை மிளகா, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே நிறையா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஓகே, நான் வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு போட்டு வச்சுருக்கேன். இது ரெண்டும் போட்டு வைக்கிறதுக்காக தான் நான் ரெடி பண்ணணுன்ட்டு ரொம்ப நாளாகவே வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் அந்த ஸ்டிக்கை வந்துட்டு அதே மாதிரி அந்த பாக்ஸ் கலர்லேயே பண்ணிங்கனாலும் ஓகே, கரெக்டாக இன்னும் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை இந்த மாதிரி இருந்தாலும் டபுள் கலரில் ரொம்பவே அழகாக இருக்கும். மேலாம் நீங்கள் லேஸ் ஒட்டிக்கலாம். அந்த மாதிரி டிசைன்லாம் வேணும்னா நீங்கள் டிசைனாக பண்ணிக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன காய்கறி இந்த மாதிரி நீங்கள் நிறையாவே போட்டு வச்சுக்கலாம். ஓகேவா, ரொம்பவே சூப்பராக ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் என்னெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் ஐட்டம்லாம் வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு பெயிண்ட்டு இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு இன்னொன்று போட போட்டு வைக்கலாம். அதாவது க்ரீம் ஐட்டம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் வச்சு காமிக்கலாம். நான் வந்துட்டு அதை மிஸ் பண்ணிட்டேன், மறந்துட்டேன் வச்சு காமிக்கிறதுக்கு, அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. ஓகே, இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இது வந்துட்டு இப்போ செகண்ட் கிராஃப்ட்டு. இதை வந்துட்டு நான் எப்படின்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு எத்தனை விதமாக யூஸ் பண்ணலாம், என்னெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி நான் வந்துட்டு சொல்லி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த கிராஃப்ட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் போதும். இப்போ நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரே ஒரு பாக்ஸில் கீழே வந்துட்டு லைட்டாக கொஞ்சமாக இந்த மாதிரி வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாகவே வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே இவ்வளோ கேப் விட்டு கொஞ்சம் மேலே வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு மார்க் பண்ணியிருப்பேன். அதை வந்துட்டு உள்ளே மட்டும் மார்க் பண்ணியிருப்பேன். அதாவது அந்த மூடியோட மேலெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பார்டர் மாதிரி இருக்கு இல்லையா, அது மேலே பண்ணாமல் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி உள்ளே இப்போ லைன் போடுறேன் இல்லையா, அந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நான் அதில் ஒழுங்காக தெரியலன்னு நினைக்கிறேன். நான் இப்போ சைடாக வச்சு காமிக்கிறேன், உங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். மேலே வந்துட்டு ஃபுல்லாக போட்டிருப்பேன், கீழே வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ண போகிறோம், அதுக்காக நான் மூடி மட்டும் எடுத்துக்கிறேன் கழட்டி. ஓகே, மேலே வந்துட்டு இந்த மாதிரி சிசர் யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துருங்க. கீழே வந்துட்டு நம்ம சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ண முடியாது, ஏன்னா நான் சொன்ன மாதிரி உள் பக்கம் மட்டும்தான் கட் பண்ண போகிறோம். வெளியே அந்த கார்னரில் சைடில் கொஞ்சம் பார்டர் மாதிரி இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணக்கூடாது. உள்ளே மட்டும் அந்த கரெக்டாக அந்த பாக்ஸ் மாதிரி கரெக்டாக வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இந்த நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணுறதுனால கொஞ்சம் ஈஸியாக எடுத்துட்டேன். நீங்கள் வந்துட்டு கத்தி சிசர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கத்தியில் வந்துட்டு நல்லா ஹீட்டில் காமிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் உடையிற மாதிரி கண்ணாடி மாதிரி இருந்தது. நானே கொஞ்சம் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி லாஸ்ட்டாக இந்த மாதிரி வளைச்சே உடச்சிட்டேன். கண்ணாடி மாதிரி வந்துட்டு ஈஸியாக உடஞ்சிடுச்சு, பிளாஸ்டிக் தானே அதனால். ஓகே, இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மூடியோட பாக்ஸ் இருந்தது இல்லையா, அதை வந்துட்டு இந்த அளவுக்கு இந்த மாதிரி கரெக்டாக வந்துட்டு கோடு போட்டு எடுத்து கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக பார்க்கணுன்ட்டு கூட இல்லை, ஒரு பாதி இதுக்கு நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்தால் கூட ஒரு முக்கால் வாசிக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ கட் பண்ணுறது ஃபுல்லாக காமிச்சோன்னா வீடியோ ஃபுல்லாக ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால நான் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி சிசர் யூஸ் பண்ணி கூட கட் பண்ணிக்கோங்க.
ஓகே, இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டோம். அந்த பெரிய பீஸ் இருக்கும், கட் பண்ணால் இருக்கிறதுல எந்த பீஸ் பெருசாக இருக்கும் அந்த பீஸ் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு அது எப்படி வைக்கணும்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம வைக்க போகிறோம். ஈஸியாக வந்துட்டு மூடி அப்படியே மூடிக்கிற மாதிரி தான் இருந்தது. பட் இருந்தாலும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது, டக்குன்னு வந்துட்டு கலண்டுரும். அதனால் நம்ம க்ளூ போட்டு தான் ஒட்டணும். அதுக்கு முன்னாடி கீழே வந்துட்டு பாருங்கள், ரெண்டு சைடும் வந்துட்டு இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கும் நம்ம கட் பண்ணது. அதை வந்துட்டு அந்த பாக்ஸ் ஷேப்புக்கே வந்துட்டு சைடில் அப்படியே வந்துட்டு வளைவாக நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக ஓகே, இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும் இல்லையா, அதனால தான் இப்போ வந்துட்டு க்ளூ யூஸ் பண்ணி இந்த மாதிரி அந்த சைடில் ஃபுல்லாக க்ளூ யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம எடுத்து ஒட்டிடலாம். அப்போ ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்துட்டு கலண்டுடாமல் இருக்கும். நம்ம அப்படியே சும்மா மூடி மட்டும் ஒட்டணும் அப்படின்னா வந்துட்டு ஈஸியாக அது வந்துட்டு கலண்டுரும். கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு, அதனால் இந்த மாதிரி க்ளூ யூஸ் பண்ணி ஒட்டிக்கோங்க. ஓகே, ரொம்பவே ஸ்ட்ராங்காக நல்லா ஒட்டிடுச்சு. ஃபெஃபி பாண்ட் யூஸ் பண்ணி கூட ஒட்டிக்கோங்க. ஓகே, ஒட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா லுக்காக இருக்கணும் இல்லையா, பார்க்குறதுக்கு நம்ம வீட்டில் செஞ்ச மாதிரியே இருக்கக்கூடாது, கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். ஓகேவா? இது ரெண்டுமே ஒரு ஆர்கனைசர் தான், செம்ம க்யூட்டாக இருக்கும். ஓகே, மேலே வந்துட்டு இது மாதிரி நான் டிசைனிங் பேப்பர் வந்துட்டு ஒட்டிக்கிறேன். நீங்கள் கலர் பேப்பர் இருந்தது அப்படின்னா அப்படியே கலர் கலராக பேப்பரை கூட நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி கட் பண்ணி அந்த மாதிரி வந்துட்டு ஒட்டிக்கலாம். இல்லை பேப்பரில் வந்துட்டு இது மாதிரி ஹார்ட் ஹார்ட்டாக வந்துட்டு நீங்கள் கலர் கலராக போட்டுக்கலாம். அந்த மாதிரி சிம்பிளாக ஏதாவது டிசைன் பண்ணி பேப்பரை கூட அந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு நீட்டாக வந்துட்டு பேக் சைடில் ஃபுல்லாகவே வந்துட்டு இது மாதிரி ஒட்டிடுறேன். டிசைனிங் பேப்பர் இருக்கவங்க டிசைனிங் பேப்பர் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பார்க்கறதுக்கு கடையில் இருக்க மாதிரியே இருக்கணும்னு சொன்னேன். கீழே எல்லாம் ஓகே தான், எல்லாமே பார்க்க பக்காவாக இருக்குது. பட் மேலே வந்துட்டு ஈஸியாக காட்டி கொடுத்துட்டோம் இல்லையா, பிளாஸ்டிக்கில் நம்ம பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு மறுபடியும் அதே பேப்பரை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மேலே ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி வந்துட்டு நான் வந்துட்டு நல்லா சுற்றி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சுற்றும் போது மேலேயும் வந்துட்டு அந்த பிளாஸ்டிக் தெரியாது, டப்பான்றது வந்துட்டு நமக்கு தெரியாது. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி வந்துட்டு ஃபீல் ஆகுதோ அங்கெல்லாம் ஃபுல்லாக அந்த மாதிரி வந்துட்டு பேப்பரை வந்துட்டு ஒட்டிடுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு க்ளூ லைட்டாக யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒட்டிட்டேன். ரொம்பவே அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, இதை பண்ணிட்டோம். பட் இது எதுக்குன்னு தெரியணும் இல்லையா? அதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி சைடில் இப்போ நான் கை வச்சு காமிக்கிறேன்ல, அந்த இடத்துலையும் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் பேப்பரை வந்துட்டு ஒட்டி விட்டுக்கலாம். பேக் சைடில் அவ்வளோக்கா நமக்கு தெரியாது, நம்ம இந்த மாதிரி தான் வைக்க போகிறோம். அதனால நான் வந்துட்டு அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு அதுவும் கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, இது எதுக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க. இது மாதிரி கிச்சனில் ஆணியில் மாட்டிக்கோங்க. என்கிட்ட ஆணி இல்லாதனால சிங்க்குக்கு மேலே இந்த மாதிரி இருந்தது. நான் அந்த இடத்துல சும்மா மாட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் வந்துட்டு கிச்சனில் எங்கேயாவது ஆணி இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல மாட்டிட்டு இது மாதிரி ஸ்பூனு கரண்டி அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி வந்துட்டு மாட்டி விட்டுக்கலாம். ரொம்பவே அழகாக இருந்தது.
பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்குல்ல, அப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு ஸ்பூன்ஸ்லாம் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதவே வந்துட்டு இன்னொரு டைப்பாக, அதாவது இன்னொரு இதுக்கும் யூஸ் பண்ணலாம். அது எதுக்குன்னு சொல்கிறேன். ஓகே, இதுக்கு தான் இந்த மாதிரி வந்துட்டு பாத்ரூமில் ப்ரஷ்ஷு அந்த மாதிரி வந்துட்டு நம்ம வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நான் ஏற்கனவே இந்த இடத்துல வந்துட்டு கடையில் வாங்கியிருந்தேன், அதுதான் வந்துட்டு மாட்டியிருந்தேன். பட் அதை காட்ட நான் மிஸ் பண்ணிட்டேன். அதை விட இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. இதை தான் இனிமேல் நான் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறேன். எல்லாமே இப்போ நான் வந்துட்டு காமிச்சிட்டேன். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக தூக்கி போட்ட பொருள் தான். அதுவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிள் கூட பண்ணுறதும் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஒன்று ஒன்று செமையாக இருக்குது. ஓகே, எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இதில் எது ரொம்ப பிடிச்சிருக்கு, எது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம், என்ன வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.